இனிமேல் நீங்கள் கொடுக்குற மனு மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா 25,000 ரூபாய் வர காஸ்ட், அதாவது ஃபைனாக அந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டிக்கு மேலே நாங்கள் இம்போஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் எல்லாம் கொடுக்குற மனு மீது 30 நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ. ஆனால் அதை பெரும்பாலான கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாதனால நிறைய ரிட் பெட்டிஷன் இங்கே ஃபைல் ஆகுது. இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி பொதுமக்கள் உயர்நீதிமன்றத்தை அணுக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால இனி 30 நாட்களுக்குள்ள அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் 25,000 ரூபாய் வர காஸ்ட், அதாவது ஃபைன் அமௌண்ட்டை அந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டிக்கு இம்போஸ் பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு எந்தெந்த மனுக்களுக்கெல்லாம் அப்ளிகபிள்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜென்ரல் பப்ளிக் கவர்மெண்ட் அத்தாரிட்டி கொடுக்குற எல்லா வகையான மனுக்களுக்கும், அதாவது உங்கள் pattaல வந்து ஏதோ ஒரு கரெக்ஷன் அதை ரெட்டிஃபை பண்ண சொல்லி ஒரு மனு தாசில்தார் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க, இப்போ ரிட்டையர் ஆகிட்டீங்க, உங்களுக்கு வர வேண்டிய இஎஃப் பிஎஃப்லாம் வரல, ஸோ அதை எல்லாமே எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனு போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான மனுக்களுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும்.